Hi friends, welcome to my channel. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எல்லாருக்கும் ரொம்ப thanks. இந்த வீடியோவில் புதுசான பூஜா டிப்ஸ் தான் சொல்லியிருக்கேன். இதை பார்த்து நீங்களும் யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் நல்லெண்ணெயில் விளக்கேற்றுறீங்களா? அது கூட ஒரு ஸ்பூன் நெய், கொஞ்சம் பச்சை கற்பூரம், ஒரு சிட்டிகை ஜவ்வாதும் கலந்து ஏற்றுங்க. டெய்லி எல்லா விளக்குலையும் நெய் விளக்கு ஏற்றுறது ரொம்ப நல்லது. பட் டெய்லி நெய் விளக்கு ஏற்றுறது முடியாது இல்லையா? அதனால் இந்த நல்லெண்ணெயில் நெய்யை கலந்து ஏற்றலாம். அது கூட பச்சை கற்பூரமும் ஜவ்வாதும் சேர்த்துக்கிட்டா விளக்கேற்றும் போது ரொம்ப வாசனையாக இருக்கும். நீங்கள் பூஜைக்கு யூஸ் பண்ணுற பன்னீரில் கொஞ்சம் பச்சை கற்பூரம், ஜவ்வாது, குங்குமப்பூ, வெட்டி வேர் கலந்து வச்சுக்கோங்க. நீங்கள் சாமி சிலைக்கு அபிஷேகம் பண்ணும்போது பன்னீர் மட்டுமே யூஸ் பண்ணி அபிஷேகம் பண்ணாலே போதும். அஞ்சு பொருளால் அபிஷேகம் பண்ண மாதிரியும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் குங்குமப்பூ லக்ஷ்மிக்கு ரொம்ப பிடிச்ச ஒன்று. அதனால் அபிஷேகம் பண்ணுறது அவ்வளோ நல்லது. அது மட்டும் இல்லாமல் இதை யூஸ் பண்ணி சாமி படத்துக்கும் பூஜை பாத்திரங்களுக்கும் பொட்டு வைக்கும்போது நல்ல நல்ல விஷயங்கள் உங்கள் வீட்டில் நடந்துகிட்டே இருக்கும். டெய்லி டெய்லி புதுசு புதுசாக கஷ்டம் வருதா? நேற்று தான் சண்டை ஓஞ்சிச்சு, இன்னைக்கு புதுசாக சண்டை ஆரம்பிச்சிச்சா? அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போகுதா? இந்த நவதானியத்தை ஒரு கிண்ணத்துலேயோ இல்லை தட்டுலையோ கொட்டி பூஜை ரூமில் ஏதாவது ஒரு கிழமையில வச்சுடுங்க. ஒன் வீக் கழித்து அந்த நவதானியத்தை எடுத்து ஊற வச்சு பசுமாட்டுக்கு சாப்பிட கொடுக்கலாம், பறவைகளுக்கும் கொடுக்கலாம். இந்த மாதிரி நவகிரக வழிபாடு செஞ்சால் உங்கள் குடும்பத்துக்கு பிடிச்ச நவகிரக தோஷமும் கெட்ட நேரமும் விலகி பெரிய அளவில் கஷ்டம் வராமல் இருக்கும். இந்த நவதானியம் பத்து ரூபா இருபது ரூபா பேக்கெட்டில் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இதை வாரம் வாரம் மாற்றணும். இதுதாங்க சிவப்பு நிற குன்றின் மணி. இதை புள்ளியார் கண்ணுன்னு சொல்லுவாங்க. இதை நம்ம வீட்டு காமாட்சியம்மன் விளக்கில் போட்டு விளக்கேத்தினா பணி பணம் அடிக்கடி செலவாகாமல் இருக்கும். நம்ம கிட்ட பணம் தங்குறதுக்கு, பணவசியம் ஏற்படுறதுக்கும் இது உதவும்.
நீங்க விளக்க பூவால குளிர வைக்கிறீங்களா? இனிமே அப்படி செய்யாதீங்க. ஒரு பெரிய சைஸ் கட்டி கற்கண்டு வாங்கி வச்சுக்கோங்க. இப்போ அந்த கற்கண்டால தீபத்தை குளிர வைங்க. எப்படி அந்த கல்கண்டு தீபத்துல பட்டதும் தினம் தினம் கரையுதோ அதே மாதிரி உங்க கஷ்டங்களும் கரையும், கடன் இருந்தா அதுவும் கரையும். நீங்க சாமிக்கு கற்பூரத்தால ஆரத்தி காட்டுறீங்களா? இனிமேல் பச்சை கற்பூரத்துல ஆரத்தி காட்டுங்க. அப்படி ஆரத்தியை நாம வீடு முழுக்க காட்டும்போது வீட்டுக்குள்ள இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் போயிடும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.